அட கண்ட கோரமும் கண்டு நடிக்கிறது. எங்களை கண்டு எங்களை கண்டு அகில தேவர்களும் கண்டு வாடிடவே. அந்த கோரமும் கண்டு நடிக்கிறவே. இந்த அகில உலகமும் கண்டு வாடிடவே. கண்டவர்களும் கல்யாணம் கண்டவர்களும் கல்யாணம் வாழுமேந்தியோ
மகாராஜா.
எப்படியாகவே நான் கவரக்கூடிய தொழிலை செய்ய வேண்டுமானால் ஐயா எனக்கு உதவிகரமாக இந்த சிவனுடைய ஆயுளை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆமாம். ஆமாம். ஆயில கண்டுபிடிக்க வேண்டும்.
அதற்காக வேண்டி எனக்கு துணை பந்தமாக இந்த ஆட்கள் வேண்டும்.
ஆமாம். ஆக்க வேண்டும்.
ஆமா, அப்படி உரைக்க ஏற்கனவே பிரம்மதேவன் ஏழு பிள்ளைகளை வளர்த்தார்கள்.
ஆமாம். ஏழு பிள்ளைகள்.
ஏன் தன்னுடைய சிருஷ்டிப்பு தொழிலுக்காக வேண்டி உதவிகரமாக ஏழு பிள்ளைகள் வேண்டும் அப்படி என்று ஏழு பிள்ளைகளை வளர்த்தார்கள்.
ஆமாம். ஆமாம். ஆ படைத்தார்கள்.
அந்த ஏழு பிள்ளைகளும் சிவனை கோரி தவம் செய்தார்கள்.
ஆமாம்.
இதை கண்ட பிரம்மதேவன், அட படும் பயன்களா, நீங்கள் இப்ப வேலையை செய்தீர்கள் அப்படி என்று நீங்கள் எல்லாம் ஏழு பேரும் கல்லாக போக வேண்டும் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார் இந்த பிரம்மதேவன்.
தவம் செய்தார்கள். ஆமாம். செய்தீர்களே. ஆமாம். கல்லாக போக வேண்டும். ஆமாம். பிரம்மதேவன்.
அதன் பிறகு மீண்டும் ஏழு பிள்ளைகளை படைத்தார்கள்.
ஏழு பிள்ளைகள்.
ஆமா, அந்த ஏழு பிள்ளைகளும் பிரம்மதேவனுக்கு உதவிகரமாக இருக்க சில காலங்கள் கழிந்து அந்த ஏழு பிள்ளைகளையும் என்னிடம் கொடுத்தார்கள்.
ஆமாம். ஆமாம். கழிந்து ஆஹா உங்களிடம் கொடுத்தார்கள்.
ஆமா, அதிலே முக்கியமானவர் எப்படியா சித்திரன் ஒருவர், குப்தன் ஒருவர்.
ஆ ஆமாம். ஆமாம். குப்தன் ஒருவன்.
எப்படியா அதுதான் சித்ரா குப்தன் சொல்றது.
ஆமாம். சித்ராகுப்தன்.
ஆமா ஆமா, இந்த இரண்டு பேரும் பிரம்ம சூடிய கொண்டு கால முடிவுரை எந்த ஜீவனாக இருந்தாலும் எப்போ இந்த கால முடிவானது அந்த ஜீவனுக்கு வருகிறது அப்படி என்று இதை கண்டறிந்து என்னிடம் உரைப்பார்கள்.
சித்ராகுப்தன். ஆ கொண்டு இருந்தாலும் ஆமாம். ஆமாம். கண்டறிந்து ஆமாம். ஆ நாடு எந்த நாடுங்க?
எனக்கென்று ஒரு தனி நாடு. அது எந்த நாடு? நான் வாழ முடியாது வைவாசோதப்பட்டினம்.
ஆ ஆ வைவாசனப்பட்டினம்.
எப்படியா?
வைவாசனப்பட்டினம்.
ஆமா, எண்பத்தி நான்காயிரம் காலையாக தூரம் கொண்டது என்னுடைய பட்டினம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
எப்படியாக இந்த பட்டினம் வர வேண்டுமானால் இந்த உலகத்திற்கும் இந்த யமுலோகத்திற்கும் எப்படியா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்காயிரம் காத யோஜனை தூரம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஓ, அவ்வளோ தூரம். ஆமா.
இந்த யமபுரிக்கும் இந்த பூலோகத்திற்கும் இருக்கக்கூடிய தூரம் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்காயிரம் காத யோஜனை தூரம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாம். ஆ
அப்படி வருவாராக இந்த ஒருவர் என் நாட்டில் வரும்பொழுது ஒரு பெருத்த ஒரு ஆறானது ஓடும்.
ஆ வரும்போது பெருத்த ஆறு.
ஆமா, அந்த நதிக்கு பெயர் வைதரணி ஆறு.
ஆ ஆ வைதரணி ஆறு.
எப்படியா?
வைதரணி ஆறு.
அந்த ஆற்றில ஓடுவது ஜலம் கிடையாது.
ஆ ஆ ஆ சீழு, ரத்தம், ஆமா, தேலு, புறா, பாம்பு, செய்யா, சலந்தி, ஆ ஆமா, ஆ ஆ ஆமாம், ஆ ஆமாம், ஆமாம், ஆ தண்ணி கொடுக்கணும்.
அதில் ஓடுவது சீழு, ரத்தம், கொடிய ஜந்துக்கள், தேலு, புறா, பாம்பு, செய்யா, செலந்து, இப்படியாகவே கொடிய ஜந்துக்கள் வாழும். தானா தர்மங்கள் முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு தானத்தில் முதல் தானம் ஒருவர் தாகம் என்று யார் வருகிறாரோ அந்த தவிச்ச வாய்க்கு ஒருவர் தண்ணி மண்ணு விடணும். இன்னைக்கு வாழையடி வாழையா நம்ம விருந்தினர் யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தா முதல்ல நாம தண்ணி தான் மண்ணு கொடுப்போம்.
ஆ ஆ ஆமாம், தண்ணி மட்டும் கொடுப்போங்க.
எது?
தண்ணி.
இது உண்மை காரணம் எவ்வளவு பேருக்கு தெரியாது.
ஆமா, தெரியாதுங்க, தெரியாது.
எது? இந்த உண்மை காரணம் இது யாருக்கும் தெரியாது.
ஆ யாருக்கு தெரியாது?
இதை காண வேண்டுமானால் ஒரு ஒரு மனிதனும் செய்த பாவங்கள் தீர வேண்டுமானால் எல்லா மனிதனும் படிக்கக்கூடிய புராணம் கருட புராணம்.
ஆமாம், ஆமாம், ஆ புராணம், கருட புராணம், கருட புராணம்.
எது? ஆமா, இந்த கருட புராணம் படித்தா இந்த பூமாதேவி மேல வேகமா நடந்து போக கூட இந்த கால் கூசுமா.
ஆ ஆமா, ஆ ஆமா, கூசம், கால் கூட கூசம், காலு.
எது? எது? கால் கூசும்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட புராணம் அந்த கருட புராணம்.
ஆ கருட புராணம்.
அந்த கருட புராணத்தை படித்தால் அவ்வளவும் புண்ணியம்.
ஆமாம், புண்ணியங்க, அவ்வளோ புண்ணியம்.
எது? ஆமா, ஒரு தலைமுறையா மூவேழு இருபத்தோரு தலைமுறை எப்படியா அதோட அவன் பிறகு போய் சேர்ந்துடும்.
ஆ ஆ ஆஹா இருபத்தொன்னு. ஆமாம். ஆ ஆமா, அதோட போயிடும்.
ஆமா, அப்ப யாருக்கு நல்லபடியோடு இந்த வயதான யாருக்கு தாண்ட வருகிறார்?
ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ எப்படிங்க?
எப்படியா ஒருவருக்கு ஜலத்தை தானமாக கொடுக்க வேண்டும்.
ஓ, ஜலத்தை தானமாக கொடுக்க வேண்டும்.
அதுதான் முதல் தானம்.
ஆமாம்.
அப்படி கொடுப்பாராக இந்த அசுத்தமானது நீங்கி அவ்விடத்தில் சுத்த ஜலமாக வழிவிடும்.
ஆ நீங்கி. ஆ ஆமாம், ஆமாம்.
அந்த வழி விட்டாலும் அதை கடக்க வேண்டுமானால் மற்றொரு தானம் செய்ய வேண்டும்.
ஆ மற்றொரு தானம் செய்ய வேண்டும்.
அது என்ன தானம்?
என்னங்க?
அதுதான் கோதானம்.
கோதானம், பசு.
கோவென்றால் பசு. அந்த பசுவை ஒரு அந்தணருக்கு தானமாக கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
இப்ப பெண்களுடைய சாபம் பதினான்கு வகையான சாபம்.
ஆ ஆமாம், ஆமாங்க.
எது?
பதினான்கு வகை.
ஆமா, பெண்களுடைய சாபம் பதினான்கு வகையான சாபம்.
ஆ ஆமாம். சாபம்.
இந்த பதினான்கு வகையான சாபத்தை நீக்கக்கூடிய இடம் உலகிலேயே ஒரே ஒரு இடம் நமது தமிழகத்தில் மட்டும்தான் உண்டு.
ஆ இடம் ஆ தமிழகத்தில் ஒன்றுனா.
அது எந்த இடம்?
ஆ ஆமாம்.
நம்ம சேத்பட்டில இருந்து போலூர் போற வழியில தேவிகாபுரம் நன்னகரம்.
ஆ தேவிகாபுரம் நன்னகரம்.
எப்படியா அங்க அம்பாளுடைய சன்னதி இருக்கும்.
தேவிகாபுரம் நன்னகரம். ஆ ஆமாங்க.
அதுதான் இந்த பதினான்கு வகையான பெண்களுடைய சாபத்தை நீக்கக்கூடிய இடம் அந்த ஒரே இடம்.
ஆ இடம். ஆமாம்.
பித்ரு தோஷம் எழுபத்தி மூன்று வகையான பித்ரு தோஷம்.
ஆ பித்ருதோஷம். ஆ
இந்த எழுபத்தி மூன்று வகையான பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய இடம் அந்த ஒரே ஒரு இடம் அதுதான் விஜயாபதி.
ஆமாம். ஆ இடம். ஆ விஜயாபதி.
எது?
விஜயாபதி.
போன வருஷம் போய் வந்தோம் நாங்க.
ஆமா, போன வருஷம்.
எது? ஆமா, அது நாம செய்த புண்ணியமோ என்னவோ தெரியல, முன்னர் செய்த தவ பலனோ அதுவும் தெரியல.
ஆ ஆமாம். ஆ ஆமாம், தெரியலங்க.
உலகிலேயே பிரம்மரிஷி என்றால் விஸ்வாமித்திரர்.
ஆ ஆமாம். விஸ்வாமித்திரர்.
அவருக்கு ஒரே ஒரு ஆலயம் அந்த விஜயாபதியில தான், வேற எங்கேயுமே ஆலயம் இல்லை.
ஆ விஜயாபதி. ஆமா.
அந்த இடம் எப்படியா ஒரு அந்தணனை கொண்டு வந்து சிவ பூஜை செய்து அந்த சிவன் ஆலயத்தில் எப்படியா அரிசி கொஞ்சம் எல்லாம் செய்து ஒரு பசுவை கொண்டு வந்து ஒரு அந்தணருக்கு அந்த பசுவை தானமாக அளிக்க வேண்டும்.
ஆ ஆ கொண்டு வந்து. ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ பசுவை தானமாக அளிக்க வேண்டும்.
அதாவது ஒரு இடம் போறோம்னா இப்ப இந்த கூத்து கொண்டு தான் வைக்கிறாங்க.
ஆ ஆமாங்க. ஆமா ஆமாம்.
இந்த அங்க வைக்கலாம் கூத்து, எது அது அங்க வைக்கலாம், இல்ல அங்க வைக்கலாம், இல்ல எங்க வேணாலும் வைக்கலாம்.
அங்க வைக்கலாம். ஆமாம். ஆ எங்க வேணாலும் வைக்கலாங்க.
இங்கதான் வைக்கணும்னு விதியாச்சாரம் இருக்குதா?
இல்லைங்க.
இருக்குது.
எப்படிங்க?
அது இல்லாத நீங்க வைப்பியா?
தெரியலங்க தெரியலங்க.
எது நீ வைக்கிறியா?
ஆ இந்த மண் செய்த புண்ணியம், இந்த மண் செய்த புண்ணியம்.
இந்த மண் செய்த புண்ணியம். எது? ஆமா, இதை நம்ம எம்மா நினைக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க தெரியும்.
ஆனா இது உள்ள இருக்கிற கருத்து இதெல்லாம் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணாதான் இதனுடைய விளக்கங்கள் தெரியும். எது?
ஆமாம்.
ஏனோ தானோன்னு எந்த விஷயமும் நடக்காது.
ஆ நடக்காதுங்க.
எது?
நடக்காது நடக்காது நடக்காதுங்க.
ஏனோ தானோன்னு எந்த விஷயமும் நடக்காது. அதை போன்று நல்லபடியோடு அந்த பசுவை தானமாக கொடுத்தால், இந்த தானம் கொடுத்தாயே இந்த ஜலமானது இந்த யமபுரிக்கு வரும் பொழுது எப்படியா யம கிங்களியர்கள் இப்பா பெரிய சாவுடா எங்க தாத்தா பதினஞ்சாம் நாள் தான் நடப்பு வைக்கணும், பதினாறாம் நாள் தான் நம்ம காரியம் வைக்கணும் அப்படின்னு நாம சொல்லுவோம்.
ஆ ஆமாம். கொடுத்தார். ஆமாம். ஆ வரும்பொழுது ஆ ஆமாம். ஆ ஆமா. ஆ ஆமா. காரியம் வைக்கிறோம். ஆ ஆமா.
அது முறையே இல்லை.
முறை இல்லை, அது முறையே இல்லை இல்லை.
முறையே அது கிடையாது.
ஆ ஆ ஆ காரியம்.
பதினோராம் நாள் நடப்பு, பனிரெண்டாம் நாள் காரியம், இதுதான் முறை ஐதீகம்.
ஆமா. அதான் ஐதீகம்.
நீ அம்மா பெரிய சாவான் தான் கேட்டான், அப்படிதான் வைக்கணும், அதான் முறைமை.
ஆமா. அதான் அப்படிதான் வைக்கணும். ஆமாங்க. ஓய் பாஷா.
அது ஏன் நல்லபடியோடு யமபுரி வரும் பொழுது ஏ பையன் நீ ஒரு தானத்தை செய்தால், இந்த தனத்தை தானமாக கொடுத்தால் வரக்கூடிய வழி இங்கதான் மலைக்கு எதிர்பார்க்கறியா, இங்கதான் கல்லுக்கு எதிர்பார்க்கறியா, இங்கதான் முள்ளுக்கு எதிர்பார்க்கறியா?
ஆ ஆ ஆமா. ஆ செய்தால் ஆமா. ஆ ஆ இல்லைங்க. ஆமா.
எது யமபுரி வரும் பொழுது இந்த யமபுரியில பில்லி மேல காலை வச்சா கூட அது முள்ளு மேல குத்துற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஓ, முள்ளு மேல குத்துற மாதிரி தான் இருக்கும்.
எது?
பில்லு மேல வச்சா கூட.
மனித வாழ்க்கையே ஒரு நாடக ஒத்திக்கை.
நாடக ஒத்திகை.
ஆமா, எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்க போனா இந்த தெருக்கூத்துக்கும் மனித வாழ்க்கைக்கும் தேவனுக்கும் அப்படியே ஒன்றோடு ஒன்றா இணைந்து போகும்.
ஆமாங்க. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
எது?
இணைந்து போகும்.
அதுக்கு முன்ன ஊர்ல அங்கங்க கூத்து வச்சு ஆடுவாங்க, ஒத்திகை வைப்பாங்க.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த ஒத்திகை வச்சாதான் அந்த ஒத்திகையில யார் யாரு தேர்ச்சி படுறாங்களோ அவங்க தான் அந்த அரங்கேற்றத்தை நாடகத்தை நடத்த முடியும்.
ஆ தேர்ச்சி பெறாங்களோ நடத்த முடியும்.
எது?
நடத்த முடியும்.
இல்லைன்னா நடத்த முடியாது.
ஆஹா முடியாதுங்க.
இந்த மனித வாழ்க்கையும் இது ஒரு நாடக ஒத்திகை தான்.
ஆமாம். நாடக ஒத்திகை செய்யலையோ.
நீ என்னத்த பாவத்தை செய்கிறியோ, நீ என்ன புண்ணியம் செய்கிறியோ, நீ எப்படியோ நீ புண்ணியத்தை செய்தா உன்னுடைய நாடகம் சொர்க்கலோகத்தில் அரங்கேற்றமாகும்.
ஆமா. ஆ செய்தால் ஆ ஓ, சொர்க்கலோகத்தில் சொர்க்கலோகத்தில்.
எது? நீ பாவத்தை செய்தா நரகலோகத்துல இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்யாது.
ஆமா. ஆமா. நரகலோகத்தில் செய்யாது செய்யாது.
எது? எப்படியாவது நல்லபடியோடு நீ தானத்தை செய்தால் அந்த செல்லுகின்ற வழியிலே எமக்கு பெருத்த ஒரு சங்கிலியை கொண்டு கை கரம் எப்படியா பிணைத்து யமலோகம் இழுத்து செல்வார்கள்.
ஆமா. ஆ செய்தால் ஆமா. ஆ கல் கரம். ஆ ஆஹா யமலோகம் இழுத்து செல்வார்கள்.
அந்த ஜீவன் ஐயோ மாநாள் நான் வாழ்ந்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ இம்மா நாள் வாழ்ந்துமே.
அந்த உடம்ப பார்த்து இந்த ஆன்மா பேசுமா, அதை பாரு என் சொத்து, என் சுகம், என் பெண்டு, என் பிள்ளை, என் உடலை விட்டு போறேன்னு அப்படின்னு எமக்கு எங்களுக்கு இருக்குதா இந்த மாதிரி மன்றாடுமா.
ஆ ஆமா. சொத்து, ஆமா. பெண்டு, ஆ போறனே. ஆமா. ஆ ஆ. ஆமா.
நீ எம்மா மன்றாடினாலும் எமக்கு எங்களுக்கு விடுவாங்களா?
ஆமா. ஆ ஆ விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆமா.
என் உடம்பு விட்டு போறேன்னு ஐயோ ஐயோ என்ன ஆள விடு, என்ன ஆள விடு அப்படின்னுமா.
போறேன்னு. ஆ ஐயோ விடுங்க, ஆளை விடுங்க. ஆமா.
அப்பதான் என்ன பண்ணுவானா, பாடியா நல்ல ஈட்டியை கொண்டு அந்த உடம்பை சிலுக்க குத்துவானா அந்த ஆன்மாவை.
ஆ ஆ ஆமா. கொண்டு ஆ ஓ ஈட்டியால ஈட்டியால.
எது? அதாவது கருட புராணம் படிச்சேன்னு வச்சுக்க, இந்த அங்கமெல்லாம் சுத்தமா நொந்து போடும்.
ஆமா. ஆ ஆ. ஆமாங்க.
எது?
ஆ நொந்து போகும்.
இந்த அங்கமெல்லாம் நொந்து போடும்.
ஆ நொந்து போகும். ஆமாங்க.
ஒரு ஒரு விஷயமும் படிக்க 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 கருட புராணம் ஏப்பாடியா தன்னைத்தானே அச்சம் ஏற்பட்டுடும்.
ஆமாம். ஆ அச்சம் ஏற்படும்.
ஆமா, ஒருத்தனை தூஷணமா பேசணும்னா கூட அந்த வாய் பேசுறதுக்கு வராது முதல்ல.
ஆமாங்க. முடியாதுங்க.
எது?
படிக்க படிக்க தேன் மாதிரி இருக்குங்க.
அதுவே கொடிய பாவம்.
ஆமா.
நீங்க என்ன சொல்றாங்க கம்ப்யூட்டர் காலத்துல, நீ படிக்க கூடாது கருட புராணம், எப்படியா நீ படிக்க கூடாது, இந்த ஆளு படிக்க கூடாது, அந்த ஆளு படிக்க கூடாது அப்படின்னு நம்மளை ஏமாத்திட்டான் உலகத்துல.
ஆ ஆ. ஆமா. படிக்க கூடாது. ஆமா. ஆமா. ஆ ஆ ஏமாத்திட்டாங்க. ஆமாம்.
ஆனால் ஒவ்வொரு மனிதனும் படிக்கக்கூடிய புராணம் கருட புராணம்.
ஆ புராணம் கருட புராணம்.
இப்படி யாருமே யமனாக சென்று எப்படியா அந்த கொண்டு வரும் பொழுது எப்படியா இந்த இந்த ஞானமானது அன்றாடம் அழுமா.
ஆ சென்று ஆ ஆமாம். ஆ ஆமா. அன்றாடம் அழுவோம்.
அது ஏன்?
ஏன்?
என் பெண் பிள்ளைகள், என் வீடு வாசல், என் மக்கள், என் மனைவிமார்கள், இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னுமா.
ஆமாம். வாசல், மக்கள், ஆமா. பார்க்கணும். ஆமா.
அப்ப இந்த யம கிங்களர் பார்ப்பாங்க.
ஆ பார்ப்பார்கள் எமக்கிளியர்கள்.
எப்படியா டேய், நீ காண வேண்டுமானால் உன் முன்னோர்கள் உன்னை எப்படி வழிபாடு செய்தாங்க அப்படின்னு அதை பார்க்கணும் அப்படின்னு இந்த கர்மகாரியம் செய்யறாங்க பாரு.
ஆ ஆமாம். ஆ ஆமா. பார்க்கணும். ஆ ஆமா.
அப்ப இலை போட்டு படைப்பாங்க.
ஆ ஆமா. ஏன் இலை போட்டு.
படைக்கும் பொழுது முதல் நாள் ஒரு பிண்டம்.
ஆ பிண்டம்.
எது?
முதல் நாள் ஒரு பிண்டம்.
ஆமா, அது எதை குறிக்கும்?
ஆ எதுங்க?
இந்த சிரசை குறிக்கும்.
சிரசை.
இரண்டாம் நாள் இரண்டு பிண்டம், அது எதை குறிக்கும்?
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமா.
எப்படியா? இரண்டு கரத்தை குறிக்கும். மூன்றாம் நாள் மூன்று பிண்டம், எது?
ஆ ஆமாம். மூன்று பிண்டம்.
இரண்டு கால்கள் ஒன்றாக சேரும்.
ஆமாம்.
எப்படியா?
கால்கள் ஒன்றாக சேரும்.
நான்காம் நாள் நான்கு பிண்டம்.
ஆ ஆமாம்.
எப்படியா?
நான்கு பிண்டம்.
ஆமாம், இந்த உடல் ஒன்றோடு ஒன்று சேரும்.
ஆ ஆமாம்.
ஐந்தாம் நாள் ஐந்து பிண்டம், இந்த கண்கள் கூடும்.
ஆ ஐந்து பிண்டம். ஆமாம்.
ஆறாம் நாள் ஆறு பிண்டம், இந்த செவிகள் கூடும்.
ஆ ஆறு பிண்டம். செவிகள் கூடும்.
ஏழாம் நாள் ஏழு பிண்டம்.
ஆ ஆமா.
எப்படியா?
ஆ
இந்த வாயானது பேசும் திறமை அடையும்.
ஆமா.
எட்டாம் நாள் எட்டு பிண்டம், இந்த ஞானமானது முற்பிறவனுடைய ஞானமானது பிறக்கும்.
ஆ ஆமா. ஆ பிறக்கும்.
ஒன்பதாம் நாள் ஒன்பது பிண்டம்.
ஆ ஆமாம்.
எப்படியா?
ஆ ஆ ஆமாம்.
இந்த ஜீவனானது நடக்கும் தன்மை பெறும். பத்தாம் நாள் பத்து பிண்டம்.
ஆ ஆமாம்.
எப்படியா?
பத்து பிண்டம்.
சுற்றத்தார் பெற்றாத்தார் உறவினர் எல்லாம் நமக்கு என்ன செய்தாங்க அப்படின்னு அந்த நினைவெல்லாம் வந்து சேரும்.
ஆ ஆமா. ஆ நினைவெல்லாம் வந்து சேரும்.
பதினோராம் நாள் பதினோரு பிண்டம்.
ஆமாம். ஆ
அன்னைக்கு தான் இவங்க கொண்டாடுவாங்க பூலோகம்.
பூலோகம். பூலோகம்.
அதுக்குதான் அன்னாரம் இந்த பிண்டத்தை பிடித்து இறந்தவங்களுக்கு படைக்கிறது வழக்கம்.
ஆ ஆமா.
இப்ப யார் செய்யறாங்கன்றா?
இல்லைங்க, செய்யலைங்க.
ஓ, யாரும் செய்யறது இல்ல.
இப்பெல்லாம் செய்யறது இல்லை.
ஏன்?
ஆ ஆ
அப்படி யாருமே இந்த உருவங்கள் ஒன்றோடு ஒன்று கூடும்.
கூடும்.
அப்படி கூடும் பொழுது அதன் பிறகு பனிரெண்டாம் நாள் கர்ம காரியத்தை செய்வார்கள், துரோதர்ப்பணம் செய்வார்கள்.
ஆமாம். ஆ ஆமாம். கர்ம காரியத்தை செய்வார்கள். ஆமாம்.
என்னடா என்ன அப்படியாகவே நான் கவரக்கூடிய தொழில் செய்தாலும் அது எப்படி கவருவேன்?
ஆமாங்க. எப்படிங்க?